முட்டை விலையில் மாற்றமா? வட்வரி தொடர்பில் விவசாய அமைச்சு முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிப்பு மற்றும் தரம் தொடர்பில் அமைச்சர் விடுத்த பணிப்புரை. வங்கியில் பணம் வைத்திருப்பவர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, பணப்பரிசு கிடைத்துள்ளதாக கூறி மோசடி. இன்றுடன் முடிவடையும் கால அவகாசம், உயர்தர பரீட்சை தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. இலங்கைக்கு கடன் வழங்குவதற்கு பதிலாக புதிய திட்டத்தை நகர்த்தும் இந்தியா. வேக கட்டுப்பாடு தொடர்பில் வெளியாக உள்ள வர்த்தமானி அறிவித்தல். பலத்த பாதுகாப்புடன் துபாயில் இருந்து இலங்கைக்கு வரவழைக்கப்படும் பாதாள உலக உறுப்பினர்கள். முட்டை உற்பத்தியாளர்களின் சங்கம் என கூறிக்கொள்ளும் குறிப்பிட்ட சங்கம் முட்டைக்கு அடுத்த வருடம் முதல் வட்வரியை விதிக்கவுள்ளதாக ஊடகங்களுக்கு விடுத்துள்ள அறிவிப்பு தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் தோட்ட கைத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. முட்டைகளுக்கு அடுத்த ஆண்டு முதல் அல்ல, ஏற்கனவே பதினெட்டு சதவீத வரி விதிக்கப்படும் என்றும் அடுத்த ஆண்டு இந்த வட்வரியை அதிகரிக்கும் திட்டம் இல்லை என்றும் விவசாய அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த ஆண்டு ஏழு மில்லியன் முட்டைகளின் தினசரி நுகர்வு இருந்த போதிலும் இந்த ஆண்டு தினசரி முட்டை நுகர்வு பதினைந்து சதவீதத்தால் அதிகரித்துள்ளது. தற்போது இலங்கையில் நாளடைந்த முட்டை தேவை எட்டு தசம் ஐந்து மில்லியன் முட்டைகளாக அதிகரித்துள்ளது. இலங்கை சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிப்பு தொடர்பில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவிற்கும் தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்களுக்கும் இடையில் குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இலங்கைக்கு எண்ணெய் தாங்கிகளின் வருகை தாமதமாவதால் இந்த நிலைமை குறுகிய காலத்திற்கு ஏற்படும் என தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். தேங்காய் எண்ணெய் கையிருப்பு மறைத்தல், விலை உயர்வு மற்றும் தேங்காய் எண்ணெய் மாதிரிகளின் தரம் ஆகியவற்றை சரிபார்க்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளுக்கு அமைச்சர் பணிப்புரை வழங்கியுள்ளார். பணப்பரிசு கிடைத்துள்ளதாக கூறி வங்கிக் கணக்குகளை பெற்று பண மோசடி செய்யும் சம்பவம் தொடர்பில் இலங்கை போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் பொல்கவலை மற்றும் கேகாலை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி மூன்று மற்றும் முப்பது வயதுடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நபர் ஒருவரின் தொலைபேசிக்கு அழைப்பு விடுத்து சூப்பர் மார்க்கெட் ஒன்றிலிருந்து பணப்பரிசு கிடைத்துள்ளதாக மோசடியாளர் தெரிவித்துள்ளார். அதனை வைப்பு செய்வதாக வங்கி கணக்கினை பெற்று அதிலிருந்து ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து ஏழு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் நூற்றி ஒன்பது சிம் அட்டைகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பல்வேறு பிரதேசங்களில் நபர்களை ஏமாற்றி பண மோசடி செய்துள்ளதாக விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹொம்பனி வீதி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்றுடன் முடிவடைய உள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த பத்தாம் திகதியுடன் திகதி முடிவடைய இருந்ததாகவும் தவிர்க்க முடியாத காரணங்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சைக்கு தோற்றவுள்ள பாடசாலை மற்றும் தனியார் விண்ணப்பதாரர்கள் முன்னர் இணையத்தில் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என திணைக்களம் தெரிவித்திருந்தது. இதேவேளை இந்த ஆண்டு உயர்தர பரீட்சை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் டிசம்பர் இருபதாம் திகதி வரை நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பொருளாதாரத்தின் தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு புதிய கடன் அல்லது கடன் வரி திட்டங்களை இந்தியா நிறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் அதற்கு பதிலாக மானிய திட்டங்கள் மற்றும் இணைப்பு திட்டங்களை போன்ற முதலீடுகளில் இந்தியா தமது கவனத்தை திருப்பும் என்றும் தெரிய வந்துள்ளது. மாகோவிலிருந்து அனுராதபுரம் வரையிலான இலங்கை தொடருந்துக்கான சைகை விளக்க அமைப்பை வடிவமைத்தல், நிறுவுதல், சோதனை செய்தல் மற்றும் இயக்குதல் போன்ற தற்போதைய கடன் இந்த திட்டங்களில் முதன்மையானது. இந்த திட்டம் பதினான்கு தசம் தொண்ணூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் வரியில் மேற்கொள்ளப்படுகின்றது. எனினும் புதிய வடிவால் இதுபோன்ற செயல் திட்டங்கள் பாதிக்கப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய திட்டப்படி இந்தியா காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தியை மானிய திட்டமாக மாற்றியுள்ளது. இதற்காக அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர் கடனாக இந்தியாவினால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட போதும் தற்போது அது மானியமாக மாற்றப்பட்டுள்ளது. முன்னதாக ஜப்பானும் நிறுத்தப்பட்ட பதினோரு திட்டங்களை மீண்டும் தொடங்குவதாக அறிவித்தது. ஆனால் நாட்டின் நிலைமை திருப்திகரமாக மேம்படும் வரை எந்த ஒரு புதிய ஒரு கடனுக்கும் ஒப்புதல் அளிக்கப் போவதில்லை என்றும் பின்னர் அறிவித்துவிட்டது. வீதி விபத்துகளை குறைக்கும் நோக்கில் வேகத்தடை தொடர்பான விதிமுறைகளுடன் கூடிய வர்த்தமானி அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் வெளியிடப்படும் என போக்குவரத்து ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இரண்டாயிரத்து இருநூற்றி பதினான்கு வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளதோடு இதன் விளைவாக இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஒரு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன என்றும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூன் முப்பதாம் தேதி வரையான காலப்பகுதியில் ஆயிரத்து நூற்றி மூன்று சாலை விபத்துகள் இடம்பெற்றுள்ளதுடன் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். எனவே இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் வீதி விபத்துகளின் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்கில் எமது அமைச்சு பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளது. வீதி பாதுகாப்புக்கான தேசிய சபை வேக கட்டுப்பாட்டு உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக ரூபாய் ஐம்பது மில்லியன் இலங்கை போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் புதிய வேக கட்டுப்பாடு வரம்பு விதிமுறைகளுடன் கூடிய வர்த்தமானியை போக்குவரத்து அமைச்சகம் வெளியிடும் என்று ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் கொலைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை செய்து துபாயில் பதுங்கியிருந்த இரண்டு இளைஞர்கள் அந்நாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நான்கு சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் குழுவினால் சந்தேக நபர்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்தினூடாக நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். கொழும்பு நுகேகொட பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதான ஹலுதுர தினேஷ் சமந்த டி சில்வா என அழைக்கப்படும் பாபி மற்றும் இருபத்தி ஆறு வயதான ஹங்கனமெல்ல திமுத்து சதுரங்க பெரேரா ஆகியோரை இவ்வாறு அழைத்து வரப்பட்டுள்ளனர். மடக்குள்ளி சமத்துபுர பிரதேசத்தைச் சேர்ந்த இரண்டு சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். துபாயிலிருந்து வந்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் இருவரும் கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். ஹங்கனமல்லவின் திமுத்து சதுரங்க பெரேரா கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரிடமும் ஹலுதுர தினேஷ் சமந்த டி சில்வா கொழும்பு நாரிஹேன்பிட்டி ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினரிடமும் ஒப்படைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முட்டை விலையில் மாற்றமா? வட்வரி தொடர்பில் விவசாய அமைச்சு முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிப்பு மற்றும் தரம் தொடர்பில் அமைச்சர் விடுத்த பணிப்புரை. வங்கியில் பணம் வைத்திருப்பவர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, பணப்பரிசு கிடைத்துள்ளதாக கூறி மோசடி. இன்றுடன் முடிவடையும் கால அவகாசம், உயர்தர பரீட்சை தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. இலங்கைக்கு கடன் வழங்குவதற்கு பதிலாக புதிய திட்டத்தை நகர்த்தும் இந்தியா. வேக கட்டுப்பாடு தொடர்பில் வெளியாகவுள்ள வர்த்தமானி அறிவித்தல். பலத்த பாதுகாப்புடன் துபாயில் இருந்து இலங்கைக்கு வரவழைக்கப்படும் பாதாள உலக உறுப்பினர்கள்.